Om bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். குங்கும மகிமை. குங்குமம் பெண்களின் அழகானது மட்டுமல்ல, மங்கள சின்னமும் ஆகும். இதை நெற்றியில் இட்டுக் கொள்வது மிகவும் விசேஷமானது. பெண்கள் குங்குமம் இடுவதால் மகாலட்சுமியின் நீங்காத அருளை பெறுகிறார்கள். குங்குமத்தை மோதிர விரலால் தான் இட வேண்டும். சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது. பிற வண்ணங்களில் குங்குமம் இடலாகாது. மாங்கல்யம், நெற்றி, தலைவகிடு ஆரம்பம் ஆகிய மூன்று இடங்களிலும் குங்குமத்தை இடுவதே உத்தமமானது. கோவிலில் குங்குமத்தை பெறுகையில் வலக்கையில் வாங்கி இடக்கைக்கு மாற்றலாகாது. வலது உள்ளங்கையில் குங்குமத்தை பெற்று அந்நிலையிலேயே வலது மோதிர விரலை வளைத்து குங்குமத்தை தொட்டு நெற்றிக்கு இடும் புனிதமான முறையினால் இடுவதால் குங்குமத்தின் பரிபூரண தெய்வீக சக்தியை பெற்றிடலாம். இக்குங்குமத்தை அறிவியல் ரீதியாக படிகாரம், சுண்ணாம்பு தண்ணீர், மஞ்சள் ஆகிய மூன்றையும் சேர்த்து தான் குங்குமம் தயாரிக்கிறார்கள். இதில் சேர்க்கப்படும் மஞ்சள் நாளடைவில் இரும்பு சத்தாக மாறிவிடும். படிகாரம் கிருமி நாசினி என்பதால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரவே வராது. தொற்று நோய் கிருமிகளும் நெருங்காது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாமல் அதை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் அந்த சூடு தணிகிறது. 1. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். 2. மூளைக்கு செல்லும் நரம்புகள் அனைத்தும் நெற்றி பகுதியின் வழியாக செல்வதால் அவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் குங்குமம் இட்டுக்கொண்டே எவரையும் வசியம் செய்வது கடினம். மேலும் குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும். பெண்கள் முதலில் குங்குமத்தை தான் இட்டு கொண்ட பின்பு தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை ஒரு சேர குறிப்பதாகும். திருமண புடவை அரக்கு நிறத்தில் இருப்பது நல்லது. தெய்வீக தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை உள்ள குங்குமம் அணிவதால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவைகளுக்கு அதிக நன்மைகள் உண்டாகும். திருமணமான பெண்கள் நெற்றி நடுவிலும் உச்சி வகிட்டின் தொடக்கத்திலும் குங்குமம் அணிவது சிறப்பு. 7. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற் போல குங்குமம் அணிவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். 8. கட்டை விரலால் குங்குமம் இட்டுக் கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். 9. குரு விரலால் ஆள்காட்டி விரல் குங்குமம் அணிவது முன்னணி தன்மை, நிர்வாகம், ஆளுமை போன்றவற்றை ஊக்குவிக்கும். 10.
குங்குமம் இரு புருவங்களுக்கு நடுவே இட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் அலங்காரத்திற்காக இட்டுக்கொள்ளும் மற்றவைகளை குங்குமத்திற்கு கீழே இட்டுக்கொள்ளக்கூடாது. குங்குமம் இரு புருவங்களுக்கு நடுவே இட்டுக்கொள்வது தெய்வீகத்தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கு நல்லது. தூய்மையான மஞ்சள், எலுமிச்சை, படிகாரம் ஆகியவற்றின் பக்குவ கலவையால் தயாரிக்கப்படுவதே செந்நிற குங்குமம். இதை நெற்றியில் இட்டுக்கொள்வது மிகவும் விசேஷமானது. குங்குமத்தினால் முகம் களை பெறும். பெண்களின் நெற்றியில் முன்வகிடில் லட்சுமி தேவி உறைவதாக கூறுவர். நடுவகிட்டிலும் குங்குமம் இட்டுக்கொண்டால் பெண்கள் பிற ஆடவனின் மனதில் ஆசையை தூண்டாதவாறு தடுக்க முடியும். குங்குமம் அணிந்துள்ள மங்கையரை எத்தனை ஆண்கள் பார்த்து மோகித்தாலும் அவளை பிறர் அடைய முடியாது. அதனால் மங்கையின் கற்பு நிலை பெறும். ஹிப்னாட்டிசம், மெஸ்மெரிசம், பிற சக்தி நம்மேல் ஏவுதல் போன்றவற்றை குங்குமம் அணிவதனால் மட்டுமே தடுத்திட முடியும் என்பது ஆராய்ந்தவர்களின் கூற்றாகும். இத்தகைய குங்குமத்தை அம்மனுக்கு அபிஷேக பொருளாய் பயன்படுத்தி வருகின்றனர். நம் நாட்டு சக்தி திருக்கோயில்களில் மகாலட்சுமியும் சக்தியும் வாசம் புரிகின்றனர் என்பர் சான்றோர். நீருடன் குங்குமம் அணிவோருக்கு சோம்பல் இல்லை, தோல்வி இல்லை, சுறுசுறுப்பும் வெற்றியும் கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. மனித உடலில் தெய்வ சக்தி வாய்ந்தது நெற்றிக்கண். அதனாலே தியானத்தில் நெற்றி பகுதி தூண்டப்படுகிறது. இரண்டு புருவங்களுக்கு நடுவிலுள்ள பகுதிதான் நெற்றி பகுதி. இங்கு குங்குமத்தை இட்டால் அமைதி கிடைக்கும். நெற்றியில் குங்குமம் இடுவதால் புதிய சிந்தனைகளும் உற்சாகமும் தோன்றும். உணர்ச்சியற்ற நரம்புகள் தூண்டப்படுகின்றன. ஹார்மோன்கள் சீராக தூண்டப்படுகிறது. திருமணமான பெண்கள் நெற்றியில் குங்குமம் இடுவதால் அவர்களது கர்ப்பப்பை சம்பந்தமான இயக்கங்கள் சரியாக அமைவதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மதுரை மீனாட்சி ஆலயத்தின் தாளம்பூ மண குங்குமம் உலக பிரசித்தி பெற்றது. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே நமக. ஓம் மதுரை மீனாட்சி தாயே நமக.